செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே அதாவது நள்ளிரவு தொடங்கிய மழையானது பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் நேற்று இரவே பார்த்தீங்கன்னா விடுமுறையை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்தார்கள். ஒரு சில மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நேற்று இரவு விடுமுறை விட்ட மாவட்டம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் வந்து பள்ளிகளுக்கு மற்றும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நெல்லை, தூத்துக்குடி, அப்புறம் நம்முடைய தென்காசி, விருதுநகர், நம்முடைய மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நம்முடைய புதுச்சேரி, காரைக்கால், அப்புறமா நம்முடைய திருச்சி, திருப்பத்தூர், கடலூர் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனமழையானது பொழிது கொண்டு வருகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது நம்ம வீடியோ வந்து இதை கரெக்டாக வந்து ஒரு 5:45 இல்லை 5:50க்கு பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்குள் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வரலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன், அடுத்து ஒரு வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைனா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலகிராம் குரூப்போடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன்ப்பா. அதை கிளிக் பண்ணி டெலகிராம் குரூப்பில் வந்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்திற்கு வந்து விடுமுறையானது விட்டுருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் அடுத்து விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். A to Z எல்லாமே வந்து நீங்கள் அதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வரப்போகிறது. வெயிட் பண்ணி பாருங்கள் எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சில குட்டீஸ், ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.